அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில வீடுகளில் பெண்கள் கணவருக்கு அடங்காமல் ஏதோ ஒரு விதத்தில் கருத்து வேற்றுமைகளால் சங்கடப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதற்கு அவர்களுடைய கிரக நிலையும் ஒரு காரணம்தான். அந்த மாதிரி திருமணமான பெண்கள் கொஞ்சம் ஆண்களை மதிக்காமல் சங்கடப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் ஆண்கள், ஏன்னா அது உண்மையாக இருந்தா தான், உண்மையாக இல்லைன்னா நான் இப்ப சொல்றது நீங்கள் செய்தாலும் பலிக்காது. இது ஒரு ரகசியம்தான். அப்ப இவர்களுக்கு என்ன சொன்னான்னா, அந்த பெண்கள் இந்த மாதிரி கணவனை எதிர்த்து பேசி கணவன் கூட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு இயற்கையாகவே ஆண்களுடன் அந்த குடும்ப கணவருடன் சேர்ந்து தாம்பத்தியம் செய்யக்கூடிய ஒரு மனோநிலை வராது. தாம்பத்தியம் செய்யக்கூடிய ஒரு மனோநிலை வராது. கணவரே வெறுப்பாங்க. கணவரை என்ன சொன்னான்னா, அந்த மாதிரி தாம்பத்தியம் கொண்டால் எனக்கு உடல் ரொம்ப சோர்வாக இருக்குது, பலவீனமாக இருக்கிறது, ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த தாம்பத்திய உறவுகளை இன்றும் எனக்கு தெரிந்து ஒத்துவராத, அதாவது ஒத்துவராத ஒரு மனங்களை முடித்து விட்டார்கள். அல்ல குழந்தையெல்லாம் பெத்தாச்சு. ஆனால் அவர்களுடைய இயல்பு நிலைகள் ஒரு நோ இன்ட்ரெஸ்ட் சார், ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டான், குழந்தையாகி போச்சு சார், நான் இனிமேல் என்ன சொல்றேன்னா என்னுடைய மனோநிலைப்படி நான் செயல்பட முடியாது, என்னுடைய வாழ்க்கை இதுதான், ஆனா நான் சமூகத்திற்கு கெட்ட பேர் ஏற்படுத்திடக்கூடாது, என்னுடைய தாய் தகப்பனுக்கு நான் கெட்ட பேர் ஏற்படுத்திடக்கூடாது, அதனால நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லுகின்ற ஒரு பெண்கள் ஒரு 50% பேர் என் கண் முன்னாலே பார்த்திருக்கேன். இந்த மாதிரி பெண்களுடைய மனோநிலையை அவர்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பெரிதாக தாம்பத்தியம் அந்யோன்யமான நட்புகள் இல்லை என்பதை பயன்படுத்தி கொண்டு சில ஆண்களும் இந்த மாதிரி பெண்களிடம் கொஞ்சம் அந்யோன்யமாக பேசி ஒரு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை பேசி வலையில் வீழ்த்தக்கூடிய ஆண்களிடம் இவர்கள் வீழ்ந்து விடுவார்கள்.
விழுந்து விடுவார்கள். ஏன்னா இது ஜோதிடத்துறையில் இருக்கிறதுனால இதை நான் வந்து சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். ஏன்னா ஜோதிடம் என்பது பெரிய ரகசியம். நிறைய இது ஜோதிடத்தில் வந்து ஒழுக்கம் ஒழுக்கம் இல்லை என்பதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு வந்து கஷ்டத்துக்கு காரணம் வந்து என்ன கண்ணு முன்னால வந்து சொல்லிட்டே இருப்பான். இல்லை சார், நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்க, நான் வந்து இன்னும் வளரலை அப்படிமா. சரி எல்லாம் வா, ஒரு நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வா, என்னன்னு பார்த்து போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி பிரசனம் போட்டோம்னா அவன் சைடில் தவறு இருக்கும். அப்போ ஏன்பா வளர்ச்சி இல்லை வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிற, என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா கடைசியில் நாம் செய்து கொடுத்ததை முறையாக செஞ்சிருக்க மாட்டான். இல்லை வந்து என்ன சொன்னான்னா யார் கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா பெண்ணோ ஆணோ வந்து என்ன சொன்னான்னா தவறான பாதையில் போய் வந்து என்ன சொன்னான்னா அந்த செயலை செய்யாமலோ அல்லது அந்த தவறான பாதையில் போயிட்டு இதே இதே பொண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது நம்ம மேலே பழிய போடுவாங்க. ஜோதிடர் மேலே வந்து பெரும்பாலான பழிகள் வருவதற்கு காரணம் அவர்களிடம் இருக்கின்ற குறையை வந்து ஜோதிடர் கண்டுபிடிக்க மாட்டாருன்னு சொல்லி வந்து சில விஷயங்களை பேசிட்டே வருவாங்க. கடைசியில வந்து பிடிச்சி வந்து பிரசனம் போட்டு வந்து உண்மையா இல்லையா சொல்லு, இல்லைன்னா வந்து என்ன சொன்ன சிக்கல் வந்துடும் நம்புறேன். இல்லைங்க சார், அப்படிங்க சார், இப்படிங்க சார், நிறைய அந்த மாதிரி கேஸ் இல்லைன்னா நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். அதனால தான் அந்த ஜோதிடத்துல வந்து ரொம்ப விவரமா பேசுற மாதிரி பேசிட்டே வருவானுங்க. கடைசியில் என்ன சொன்னாங்க, நம்மளை வந்து மடக்கிற மாதிரி வருவாங்க. அவனுக்கு ஆப்பு வந்து அவன் ஜாதகத்துக்குள்ள இருக்கும், அதுல அவனே மாட்டிக்கிடுவான், வச்சு மாட்டிடுவான். மாந்தி இருக்கின்ற இடம் தெரிந்தால் போதும்டா கண்ணா, உனக்கு ஆப்பு அங்கதான் இருக்கு அப்படின்ட்டோம்னா பேசாம அப்படியே அமர்ந்துருவான். அது பிறகு பேச மாட்டான். அப்ப இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இது இந்த பெண்களை என்ன செஞ்சு சொல்லுவாங்கன்னா முனி தத்துவ பெண்கள் அப்படிமா. Not interested for வந்து தாம்பத்திய லைஃப், அவ்வளவுதான். சாப்பாடு வாங்கி போடுவேன், பிள்ளைகளை வந்து பார்த்துக்கிடுவேன், உனக்கு வந்து நான் சோறு வாங்கி போடுவேன், துணி துவைச்சு போடுவேன், எல்லாம் ரைட்டு, நீ ஆசவாசத்திற்கு வந்து என்னிடம் அண்டாதே அப்படின்னு இந்த சொல்ற பெண்களுக்கு முனிதத்துவம் பெண்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப இப்படிப்பட்ட ஆண் குணம் கொண்ட அடங்காத பெண்களை என்ன செய்யலாம்? இதற்கு ஒரு வழி தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? அதாவது 100 பேர் 100 பேர்ல 90 பெண்கள் நல்லவர்கள், 10 பேர் இப்படி இருக்கத்தான் செய்யுது. அவர்களுக்கு மட்டுமே. சில பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னு இதை படிச்சுட்டு ஐயோ பெண்களை எல்லாம் நீங்கள் தவறாக சொல்லுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியம் பார்க்குற அம்மாவே சொல்லுச்சு, நீ நல்லா இருந்தா கடவுளுக்கு நன்றி சொல், ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டும் சில நன்மைகள் இருக்கத்தான் செய்யுது. ஜோதிடம் வந்து 100% உண்மை, 100% சொன்னதுபடி இருக்கு அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது.
அப்ப வந்து என்ன சொன்னான்னா, புதன்கிழமை திங்கட்கிழமை வரும் ஆயில்ய நட்சத்திரமும், புதன்கிழமை வரும் கேட்டை நட்சத்திரமும், வெள்ளிக்கிழமை வரும் ரேவதி நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை வரும் ரேவதி நட்சத்திரம், திங்கள் கிழமையும் ஆயில்ய நட்சத்திரமும், புதன்கிழமை வரும் கேட்டை நட்சத்திரமும், புதன்கிழமை வரும் கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை வரும் ரேவதி நட்சத்திரம் வரும் நாட்களில் அன்னைக்கு இந்த ஆண்கள் வந்து என்ன சொன்னா காலண்டரை பார்த்து இந்த இந்த எப்படி வருஷத்துல வந்து இந்த நாள்கள் வரும், அடங்காத காலை அடக்குவதற்கு இந்த கிழமை, திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதன்கிழமை கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் நாட்கள் ஆண்கள் யாருமே பெண்கள் இதை படித்து கூச்சப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கூச்சம் இல்லை, இல்லை பரவாயில்ல நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிறருக்கு இது பயன்படும், நம்ம சொல்லி வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னா படிங்க. இல்லைன்னா என் மேல குற்றம் சொல்லாதீங்க. இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரம். இந்த 3 திங்கட்கிழமை ஆயில்யம், புதன்கிழமை கேட்டை, வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வரும் நாட்கள் ஆண்கள் தங்களது வந்து ஆண் குறியில் நன்றாக எச்சிலை தடவி, அந்த அடங்காத மனைவியிடம் தாம்பத்தியம் கொள்ள கரடி மேய்ப்பவனிடம், கரடியை மேய்ப்ப, அதாவது வந்து கரடி மேய்ப்பவனிடம் சிக்கிய கரடி போல அடங்கி ஒடுங்கி நாணம் கொண்டு சரியா போயிடும். நம்ம முன்னோர்கள் எவ்வளவு லயனமாக 4 கோளு 4 கோளு அதை எப்படி யூஸ் பண்ணணும். ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி இருக்குது, மனைவி வந்து ஒரு உறவுக்கு வருவதில்லை, கணவன் வந்து குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பிள்ளைகள் பெருசாயிட்டு வருகிறது, பிள்ளைகளுக்கு அம்மா வேண்டும் என்று சொல்லக்கூடிய நீங்கள் வந்து அப்படி இருக்கிற கூடிய நல்ல ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்களும் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்ப இந்த கரடி போல வந்து என்ன சொல்றான்னா, இந்த பெண்கள் ஒடுங்கி விடுவார்கள். ஒடுங்கி பிறகு வந்து சகஜமான நிலைமைக்கு வருவாங்க. இதை வந்து நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நட்சத்திரங்களை குறித்து நான் சொன்ன மாதிரி வந்து கரெக்டாக வந்து தாம்பத்திய வாழ்க்கை நடத்தினீர்கள் என்று சொன்னாலும் இதே அமைப்பை வந்து என்ன சொல்லலாம்னா, ரொம்ப நாளா பிள்ளை இல்லாமல் இருக்கின்ற தம்பதிகள் இந்த மேற்சொன்ன நட்சத்திரம் திங்கட்கிழமை வரும் ஆயில்யம், புதன்கிழமை வரும் கேட்டை, வெள்ளிக்கிழமை வரும் ரேவதி நட்சத்திர நாளில் ஆண்கள் தங்கள் ஆண்குறியில் வந்து தன்னுடைய எச்சலை நன்றாக தடவி தன்னுடைய மனைவியிடம், குழந்தை இல்லாத மனைவியிடம் உறவு கொண்டான் என்று சொன்னால் நல்ல சந்ததி உருவாகும். நல்ல சந்ததி உருவாகும். இது நம்மளுடைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் வந்து கையாண்ட வழி. சார், இவ்வளவெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு அடங்காத பொம்பளைக்கு இந்த மாதிரிலாம் வழி சொல்லிட்டீங்க, ஆண்களை அடக்குவதற்கு ஒரு வழி சொல்லக்கூடாதா அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ் பெண்களுக்கு எல்லாம் ஓடும். அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்கள் எப்பயுமே கொஞ்சம், ஏற்கனவே ஆண்கள்னாலே கொஞ்சம் மண்டகணம் உண்டு. பெண்கள் வந்துட்டாங்க இனிமே என்ன அப்படிங்கிறது இருக்கும். அப்ப இதுல மாமியார்களையும் சேர்த்துக்கிடுங்க. சில பேர் மாமியார்களுடைய தொந்தரவு, கணவருடைய கொஞ்சம் டாம்பிகம், தன்னை விட்ட யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு மண்டகணம் இருக்கிற ஆண்களை சரிப்படுத்துவதற்கும் ஒரு சின்ன கண்ணாடி பேப்பர்ல, ஒரு சின்ன இல்லைன்னா சின்ன பேப்பர்ல ஒரு கைப்பிடி, இப்படி ஒரு கைப்பிடி வெந்தயத்தை எடுத்து அந்த பேப்பர்ல மடிச்சு வச்சு, பேப்பர்ல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மடிச்சு வச்சு கணவருடைய தலையணைக்கடியில மாமியாருடைய தலையணைக்கடியில வச்சிருங்க. இதுக்கு 4 கிழமைகள் எல்லாம் கிடையாது. இதுக்கு 4 கிழமைகள்லாம் கிடையாது. ரெகுலரா ஒரு 3 நாள் வச்சிருக்கணும். தலையணைக்கடியில் இருக்கணும். அவர்களுக்கு இது வந்து தெரியக்கூடாது. தலையணைக்கடியில வந்து என்ன சொல்லணும், மாமியார் தலையணைக்கடியில வெந்தயம் வந்து ஒரு தாளில் வந்து ஒரு சின்ன கைப்பிடி மறைத்து வைப்பதும், கணவனுடைய தலையணைக்கடியில மறைச்சு வைப்பதும் தெரியக்கூடாது. அது உங்களுடைய சாமர்த்தியம். 3 நாள் கழிச்சு அந்த வெந்தயத்தை எடுத்து கணவனுக்கு வைக்கப்பட்ட அந்த வெந்தயத்தை அதை ரசம் வச்சு கொடுத்துருங்க. மாமியாருக்கு வைக்கப்பட்ட அந்த வெந்தயத்தை ரசம் வச்சு ஒரு இதில் சாப்பாட்டில் கொடுங்க, அல்லது தனியாக வந்து நல்லா குடிக்க கொடுங்க. கொடுத்தீர்கள் என்று சொன்னால் மாமியார் பிரச்சனை மாறிவிடும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா, கணவர் அந்நியமோனியமான நட்புக்கு வந்துருவாரு. சரி, ரொம்ப குழந்தைகள் சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு ரொம்ப பயங்கரமா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கும் அவர்கள் படுக்கின்ற அந்த தலையாணிக்கு இடையில் ஒரு பிடி ஒரு பிடி ஒரு பிடி சாஸ்திரத்திற்கு இந்த பிடிக்குள்ள அடங்கணும். வெந்தயத்தை எடுத்து அது கரெக்டாக வந்து அந்த தலையாணிக்கு இடையில ஒரு வெள்ளை பேப்பரில் நல்லா மடித்து வச்சு 3 நாள் தொடர்ச்சியாக வச்சுருக்கணும். 4வது நாள் ரசம் வச்சு கொடுத்துருங்க. கண்டிப்பாக அடங்காத குழந்தைகள், இந்த காதலில் மாட்டிக்கொண்ட குழந்தைகள், பிடிவாதமாக இருக்கின்ற குழந்தைகள் எல்லாமே வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக மாற்றத்திற்கு கண்டிப்பாக வரும். எந்த பிரச்சனையும் இருக்காது, சிக்கல் இருக்காது. அப்ப பெண்களை அடக்குவதற்கும் வழி சொல்லியாச்சு, ஆண்களை அடக்குவதற்கும் வழி சொல்லியாச்சு, மாமியாரை அடக்குவதற்கும் வழி சொல்லியாச்சு. இந்த முறையை வந்து யார் யாருக்கு அடங்கலையோ அவர்களுக்கு நான் சொன்ன முறையை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். ஆனால் 100% வந்து என்ன சொல்றான்னா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. ஆணித்தரமான நம்பிக்கை. நான் நிறையா வாழ்க்கையில் வந்து நிறைய அனுபவங்களை பட்டிருக்கேன். அந்த அனுபவத்தின் மூலமாகவும் சொல்லுவேன், அட்வான்ஸாகவே சொல்லுவேன். எல்லா மனிதரும் வாழ்க்கையிலையும் சில போராட்டங்கள் இல்லாமல் இல்லை. அட்வான்ஸாக சொல்லுவேன், இது இப்படித்தான் இருக்கும், பொறுமையா இருங்கன்னு சொல்லுவேன். கேட்கலைன்னா நீங்கள் வந்து இதுக்கு அனுபவிச்சுட்டு தான் நீங்கள் வந்து திரும்பவும் பணிய போகிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அது நடந்திருக்கிறது, இன்றும் நடக்கும், நாளையும். ஜோதிடத்தில் இருக்கிற சில ரகசியங்கள் இப்படித்தான் வெளியே வரும். அதனாலதான் எனக்கு வீவர்ஸ் கம்மி, வீவர்ஸ் கம்மி. நான் வந்து என்ன சொல்றேன்னா, என்ன பண்றது, என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் இறைவன் வந்து என்ன சொன்னா, நம் என்னென்ன கொடுப்பினை கொடுக்க வேண்டுமோ அதை தான் கொடுப்பார். நம்ம பெரிய போராட்டமா போராடியோ எதுவுமே வந்து வாங்கி என்ன பண்ண போறோம்? நமக்கு என்ன வீவர்ஸ் எவ்வளவு வர வேண்டுமோ அவ்வளவுதான் வரும். ஆனால் இறைவன் வந்து நமக்கு வேறு வழியாக படி போடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்றும் போடுவார், நாளையும் போடுவார், இருக்கின்ற காலம் வரைக்கும் போடுவார் என்று அவர் மேல் நம்பிக்கை வைத்து இதெல்லாம் நான் பேசிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை என்று கூறி, இதெல்லாம் ரகசியங்கள், பழங்கால நூல்களில் சொல்லப்பட்ட ரகசியங்கள். படித்தது குறிச்சு வச்சது, இன்னைக்கு சொல்ல வேண்டிய விதி சொல்லியாச்சு. எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.